Hi hello family, welcome to Abirajesh Lifestyle. வாங்க இன்றைக்கி என்னோடய வெயிட் செக் பண்ணலாம். இன்றைக்கி என்னோடய வெயிட் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா லெமன் ஜூஸ் தான் குடிக்க போகிறேன். வாங்க குடிக்கலாம். அதெல்லாம் சொல்ல வெயிட் செக் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஆக்சுவலி நம்ம லெமன் ஜூஸ் தான். லெமன் ஜூஸ் குடிச்சிட்டு இன்றைக்கி நம்ம வந்து walking warm up walking work out பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ண போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம எக்குனா வந்து நான் முடிச்சுட்டு வந்து தான் சாப்பிடுவேன். பாதாம்ன்றதால நான் சாப்பிட்டு தான் நான் போக போகிறேன். ஸோ அதனால் இன்றைக்கி நான் இப்போ எடுத்துக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பாதாம் தான். ஸோ இதை சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் நம்ம வந்து வார்ம் அப் வாக்கிங் எக்ஸசைஸ் பண்ணலாம்.
இப்போ பார்க்க போகிற எக்ஸசைஸ் என்னென்னா வெயிட் ட்ரைனிங் எக்ஸசைஸ். இது ஸோ ரொம்ப பேசிக்கான எக்ஸசைஸ். அதனால வெயிட் எடுத்துங்க. ஸோ நம்ம தம்பிள்ஸ் இருக்குது, நம்ம தம்பிள் வச்சுக்கலாம், இல்லை இல்லைன்னா ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம், இல்லை ஈக்குவலாக வெயிட் இருக்கிற ஏதாவது ஒரு பொருளை கூட நம்ம வச்சுக்கலாம். எடுத்துக்கிட்டு ஸோ இந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு ஒரு ஒர்க் அவுட் தான். பட் நல்ல ஒரு ஷோல்டருக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும் அது. ஸோ கை இப்படி வச்சுட்டு ஸோ ஸ்லோவாக நம்ம இப்படி கொண்டு வரணும், ஹரிசாண்டலாக கொண்டு வரணும். ஸோ திருப்பி இந்த பொசிஷனுக்கு போகணும், ஸ்லோவாக கொண்டு வரணும். ஸோ நம்ம இப்படி கொண்டு வரும்போது நம்ம ஒரு கண்ட்ரோல் ஃபீல் பண்ணலாம். அதை நம்ம கீழே போகாமல் நம்ம இங்கேயே நிறுத்திடணும் கரெக்டாக.
இது வந்து ஃபிஃப்டீன் நம்பர்ஸ் பண்ணணும். த்ரீ செட் பண்ணிக்கலாம். ஃபிஃப்டீன் நம்பர்ஸ் பண்ணணும்.
பார்க்க கொஞ்சம் சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்குது, பட் பண்ணும்போது நல்ல ஒரு நல்லா நமக்கு ஒரு ஃபீல் ஆகும். நல்லா அந்த ஷோல்டர் நல்ல ஒரு ஒரு பெயின் இருக்கும் அந்த இடத்துல. ஸோ அப்போ தான் அந்த மசில் அங்கே ஒர்க் ஆகுதுன்ற ஒரு ஃபீல் கிடைக்கும் நமக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிற ஒர்க் அவுட் வந்து ஷோல்டர் ஸ்ட்ரென்தனிங் தான். நீங்கள் நம்ம இதுக்கு முன்னாடி பண்ண ஒர்க் அவுட் வந்து நல்லா இன்னர் மொபிலிட்டி, நம்ம ஷோல்டரோட இன்னர் மொபிலிட்டி எக்ஸசைஸ் பண்ணணும். நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து ஷோல்டர் ஸ்ட்ரென்தனிங். பட் நம்ம வால் சப்போர்ட்டோட நம்ம இந்த எக்ஸசைஸ் நம்ம பண்ண போகிறோம். ஸோ நம்ம வால் வாலில் ஃபுல்லாக சாஞ்சிட்டு இப்போ கம்ப்ளீட்டாக நம்ம வாலில் ஃபுல்லாக சாஞ்சிருக்கோம். ஸோ நம்மளோட கையை வந்து கரெக்டாக நம்ம ஷோல்டருக்கு நேராக வச்சுக்கணும். கீழே எப்படி இறக்கிடுவோம் வேணாம், நல்லா ஷோல்டருக்கு நேராக வைங்க. வச்சுட்டு one two one two one two breathe out, breathe in, breathe out, breathe in.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் கவுண்டில் ஒரு த்ரீ செட்ஸ் பண்ணிக்கோங்க. போக போக கொஞ்சம் அப்படியே இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இது பார்க்கும்போது கொஞ்சம் ரொம்ப நார்மலான ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான் இருக்குது. பட் நம்ம பண்ணும்போது தான் வந்து நம்ம அந்த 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 பெயினை நம்ம ஃபீல் பண்ணலாம். ஸோ ஒர்க் அவுட் வந்து நம்ம ஷோல்டரில் நடக்குதுங்கிறத நம்ம விட்னஸ் பண்ணலாம். ஹலோ ஃபேமிலி, நம்ம இது வரைக்கும் நம்ம ஷோல்டர் ஒர்க் அவுட் பண்ணோம். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா வந்து தை ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். நம்ம யூஸ்வலாக நம்ம முன்னாடி இப்போ பார்க்க பா முன்னாடி நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வார்ம் அப்லேயே வந்து தைஸோட ஒர்க் அவுட் நம்ம பார்த்துருப்போம். தைஸ்க்கான ஒரு ஒரு வார்ம் ஒரு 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 வார்ம் அப் பார்த்துருப்போம், ஒரு ஸ்குவாட் நம்ம பண்ணியிருப்போம். ஸோ அதே மாதிரி ஒரு ஸ்குவாட் தான் இங்கே. பட் ஆனால் இப்போ வந்து நம்ம யூஸ்வலாக வந்து நம்ம ஒரு ஸ்குவாட் நம்ம பண்ணுறோம்னா சரி வச்சு நம்ம ஃபுல்லாக இப்படி வச்சுட்டு பண்ணுவோம். ஸோ ஆனால் முக்கால்வாசி இல்லை நம்ம வந்து ஃபுல்லாக வந்து நம்ம சேர் பொசிஷன் நம்ம உட்கார மாட்டோம். ஸோ இந்த அளவில் நம்ம ஏஞ்சிருவோம். பட் ஆனால் இந்த பண்ண போகிற ஒர்க் அவுட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சேர் வச்சு நம்மளை உட்காந்து நம்ம ஏந்திரிக்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்குவாடு ஒரு சேர் சப்போர்ட்டோட நம்ம பண்ண போகிறோம். ஸோ எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம்.
இது நீங்கள் வீட்டில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா சேர் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆக்சுவலாக தம்பிள்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன வாட்டர் பாட்டில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். மண்ணுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், மண்ணு கொட்டிக்கலாம். சேம் குவான்டிட்டியில் வந்து எடுத்துக்கலாம். அதை நீங்கள்
நம்ம சேம் குவான்டிட்டியில் வாட்டர் பாட்டில் நல்லா மண்ணு கொட்டி, ஸோ ரெண்டு அரை லிட்டர் பாட்டில் இருக்குன்னா ரெண்டு அரை லிட்டர் பாட்டில் ஈக்குவலாக மண்ணு கொட்டி கூட நம்ம ஈக்குவல் வெயிட்டில் நம்ம அது பண்ணணும். நம்ம ஃபஸ்ட்டு பண்ண ஒர்க் அவுட் வந்து அந்த ஷோல்டர் ஒர்க் அவுட்டு தம்பிள் நம்ம ஆல்டர்னேட்டாக நம்ம இப்படி நம்ம யோசிக்கலாம்.
அதை யூஸ் பண்ணி வாட்டர் தண்ணியும் ஊற்றிக்கலாம். நீங்கள் தண்ணியும் பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம எப்படி பண்ண போகிறோம்னா, இப்போ நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ண சேர் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் பண்ணுறதால இந்த மாதிரி இடத்த நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா
ஸோ நல்லா உட்காந்துடணும். நல்லா உட்காந்துட்டு அதுக்கப்புறம் எழுந்திரிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குது.
இதுதான் இருக்கும்.
ஒரு அஞ்சாறு தடவை பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். பட் நம்ம செகண்ட் செட் நம்ம போகும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஹலோ ஃபேமிலி, இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து வால் புஷ்அப்பு. ஸோ இந்த வால் புஷ்அப்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக் நம்ம அடுத்த லெவலுக்கு தண்டால் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு பேசிக்கான ஒரு ஒரு ஒர்க் அவுட் தான் இது. ஸோ இது பார்க்கும்போது கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும். பட் நல்ல ஒரு ஒரு ஷோல்டருக்கும் சரி, நல்ல ஒரு செஸ்ட்டுக்கும் சரி, ஒரு நல்ல ஒரு பேசிக்கான ஒரு ஒர்க் அவுட் கொடுக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ கை வந்து ரொம்ப வைடெல்லாம் வைக்காதீங்க. ஸோ கரெக்டாக உங்கள் ஷோல்டருக்கு நேராக கை வைங்க. ஸோ வச்சுட்டு லைட்டாக அப்படி சப்போர்ட் பண்ணுங்க, அப்படியே புஷ் பண்ணுங்க.
Three four இப்போ எக்ஸசைஸ் எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ இந்த எக்ஸசைஸ் பண்ணதுக்கப்புறம்
அவ்வளோதாங்க, இந்த டேவோட ஒர்க் அவுட் நம்ம முடிச்சாச்சு. இந்த ஒர்க் அவுட் நாங்கள் வந்து எல்லாத்துலேயும் ஒரு மூணு மூணு செட் பண்ணும்போதே வந்து கம்ப்ளீட்டாக பாடி ஃபுல்லாக ரொம்ப டயர்டாகவும் இருக்குது, ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதை நம்ம அப்படியே விட்டுறவும் கூடாது. நாம் இப்போ மசில்ஸ்லாம் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணணும். நம்ம இன்றைக்கி நம்ம ஷோல்டருக்கான ஒர்க் அவுட் நம்ம பண்ணனால இப்போ நம்ம மசில்ஸை நம்ம கொஞ்சம் கூல் டவுன் பண்ணணும்.
கூல் டவுன்
ஸோ அது அதுக்கான ஒர்க் அவுட் என்னென்னு நம்ம பார்க்கலாம். சரி, ஒர்க் அவுட் கிடையாது, அது எப்படி நம்ம அந்த அந்த மசில் டைட்டிலேருந்து எப்படி நம்ம வந்து உடம்பு வந்து ரிலாக்ஸ் பண்ணி விடலாம்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம இப்படி கை இப்படி வச்சுட்டு, ஸோ இப்போ
ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்போம்.
இப்போ இப்போ வந்து நம்ம லெஃப்ட் ஹேண்ட் இந்த இந்த கையால் லாக் பண்ணி அப்படியே பின்னாடி புஷ் பண்ணணும். ஸோ ஒரு ஒரு ஃபைவ் டு ஒரு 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 ஃபைவ் டு டென் செகண்ட்ஸ் நம்ம கவுண்ட் பண்ணிக்கலாம்.
டென் டென்
அப்படி பண்ணும்போது நம்ம மசில்ஸ் நல்லா அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஒரு ஃபீல் இருக்குது.
அப்படி
அப்படியே ஆப்போசிட்.
இப்போ அப்படியே ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்குங்க. ஏன்னா நம்ம அப்படியே ஒர்க் அவுட் பண்ணிட்டு அப்படியே விட்டு வச்சோம்னா பெயின் இருக்கும், நாளைக்கு நம்ம எக்ஸசைஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரெச்சஸ் பண்ணும்போது கூல் டவுன் ஆகிடும்.
ஸோ அடுத்த ஸ்டெச் பார்த்தீங்கன்னா கை இப்படி வச்சுட்டு, ஸோ இந்த எல்போ வந்து இந்த கை சப்போர்ட்டோட பின்னாடி தள்ளணும்.
அப்படியே ஆப்போசிட்.
அப்படியே ஆப்போசிட்.
நெக்ஸ்ட்டு
ஹலோ ஃபேமிலி, மதியானம் லஞ்சுக்கான டயட் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ கொஞ்சம் காலிஃப்ளவர் சாதம் எடுத்துகிட்டு, எப்போயுமே வந்து நான் தயிர் வந்து கொஞ்சம் தாளித்து சாப்பிட்றத ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா அதில் கொஞ்சம் இஞ்சி பச்சை மிளகாலாம் போட்டு சாப்பிடும்போது நம்ம நிஜமாவே ஒரு நல்ல தயிர் சாதம் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். கலர்ன சாதம். ஸோ தயிர் அப்படியே போட்டு இது கூட ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷன் இருக்குது இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு. நான் தயிர் எவ்வளோ நிறையா எடுத்துப்பேங்க. ஸோ ஏன்னா உடம்பு வந்து சூடாகிடுமோ, நம்ம நான் நான்வெஜ் கொஞ்சம் அதிகமாக எடுக்கிறதுனால உடம்பு கொஞ்சம் சூடாகிடும் அப்படின்றதுக்காக வந்து கொஞ்சம் இந்த மாதிரி நம்ம தயிர் எடுத்துக்க நல்லது.
போதும்.
இது கூட என்னென்ன டயட்டுக்கு என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கீரை ஃப்ரை எடுத்துக்க போகிறேன். அப்புறமா கொஞ்சம் பிரிஞ்சால் ஃப்ரை. ஸோ இந்த பிரிஞ்சால் ஃப்ரையும் கீரை ஃப்ரையும் இந்த தயிர் சாதத்துக்கு வேறு அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்க போகுது. ஸோ இதுதான் நம்ம மத்தியானம் லஞ்சுக்கான டயட். நீங்கள் இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தியான டயட்டை ஃபாலோ பண்ணுங்கள், வெயிட் லாஸ் பண்ணுங்கள். ஹலோ ஃபேமிலி, வாங்க இன்றைக்கி நைட்டுக்கான டயட் என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து வெளியில் வா ஆர்டர் பண்ணி வாங்கிட்டோம் சிக்கன் தந்தூரி. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி நைட்டோட டயட் இது. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம ரொட்டீனாக நம்ம டயட்டை ஃபாலோ பண்ணுற எல்லோரும் பார்த்துருப்பீங்க. நம்ம எடுக்கிறதெல்லாம் வந்து கார்போஹைட்ரேட்ஸ் ஃப்ரீ டயட் தான். நல்ல ஹை ப்ரோட்டீன் டயட்டாக இருக்கும். நல்ல கீரை, நார் சத்து, இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் தான் நம்ம ஃபுல்லாக நம்ம சாப்பிடுவோம். மறக்காமல் நம்ம டயட்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.